ரொம்ப நேரம் ஒரே இடத்துலயே உட்காந்து வேலை செய்யறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் இடுப்பை சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து டைட்டாக போகிறதுனால உங்களுக்கு முதுகு வலியும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஆஃபீஸ் பிரேக் ஹவர்ஸில் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற ஸ்ட்ரெச்சஸை ரெகுலராகவே வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மசில்ஸ் அண்ட் உங்கள் போன் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கழுத்தை நேராக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தை மேக்ஸிமம் எவ்வளோ மேலே பார்க்க முடியுதோ மேலே பாருங்கள். அண்ட் ஃபுல்லாக கீழே குனிங்க. திருப்பியும் மேலே பாருங்கள் அண்ட் திருப்பி பொறுமையாக கீழே குனிங்க. இது மாதிரி டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து மேக்ஸிமம் கழுத்தை உங்களால் எவ்வளோ திருப்ப முடியுதோ திருப்புங்க. அகைன் திருப்பியும் நார்மல் பொசிஷன் வாங்க. திருப்பியும் கழுத்தை திருப்புங்க. அகைன் திருப்பியும் உங்களோட நியூட்ரல் பொசிஷன் வாங்க. இது மாதிரி ஒரு டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட நெக் மசில்ஸை நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ண போகிறீங்க. அதுக்கு ஒரு கையை வந்து பின்னாடி வச்சுக்கோங்க, முதுகுக்கு பின்னாடி. இன்னொன்று ஒரு கையை உங்களோட காது கிட்ட இந்த பொசிஷனில் வச்சுட்டு கழுத்தை இந்த சைடு இழுங்க. க இந்த ஷோல்டரை இந்த சைடு ட்ராப் பண்ணுங்கள். ஒரு five seconds to ten seconds hold பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
அடுத்த எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் என்ன பண்ணுங்கள், ரெண்டு கையும் வந்து உங்கள் தலை பின்னாடி வச்சுட்டு உங்களோட செஸ்ட் மசில்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் பிடிங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து ஒரு டென் டைம்ஸ் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து பண்ணணும்.